மிஷனரி ஸ்டோரி அப்படின்னா என்னங்கிறத நம்ம நிறைய கேட்டிருப்போம். இருந்தாலும் இன்னும் ஆண்டவர் நம்மகிட்ட ஏதோ சொல்ல விரும்புதார் இந்த ஸ்டோரி மூலமாக. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மிஷனரி ஸ்டோரி யாரை பற்றி அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ரகு சொல்லுவாங்க. ஒரே ஒரு சாங் இருக்குது, ஸ்பெஷல் சாங். இந்த சாங்க்கு ரிலேட்டடாக தான் அந்த ஸ்டோரி இருக்குது.
Jumba, Jumba, Jumba laka Jumba, Jumba la Jumba, Jumba, Jumba laka Jumba Jumba le, Jumba laka Jumba Jumba le, Jumba laka Jumba Jumba le, Jumba laka Jumba Jumba le.
जंगल में एक झुंड खुशी से जी रहे थे।
Jumba, Jumba, Jumba laka Jumba.
जंगल में एक झुंड खुशी से जी रहे थे।
Jumba, Jumba, Jumba laka Jumba.
यीशु को अब जान लिए हम, उसे लोगों को बता देंगे हम। यीशु को अब जान लिए हम, उसे लोगों को बता देंगे हम। हे! पर्वत में मदकोश देखे हैं हम, उसे चकते उड़ते पक्षियों को देखे हैं हम। पर्वत में मदकोश देखे हैं हम, उसे चकते उड़ते पक्षियों को देखे हैं हम। बाइबल एक मदकोश है मीठा हमेशा। जुम्बा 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 जुम्बा। बाइबल एक मदकोश है मीठा हमेशा, जानने को दौड़े आओ तुम।
Jumba laka Jumba Jumba le, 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 Jumba laka Jumba Jumba le.
ஆமாம், இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? கொஞ்சம் யோசிச்சு, இந்த பாட்டு யார் படிச்சிருப்பாங்க? ஐ மீன், இப்படி யார் ஆடுவாங்க?
யாரோ ஏதோ சொன்னாங்க. ஆ, ஆதிவாசி மக்கள் தான் இந்த மாதிரி இந்த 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 ஸ்பாட்டு நாங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். ஆனால் எப்படி பண்ணியிருக்கோம்னா சொல்லிடுறேன். இலை தொங்குது, இங்கே இலை தொங்குது, இங்கே இலை தொங்குது, இங்கே இலை தொங்குது, பாடியில் கொஞ்சம் இலை தொங்குது. அப்படி அந்த ட்ரெஸ் சென்ஸோட அந்த பாட்டை நாங்கள் பாடணும் பிள்ளைகளுக்கு முன்னாடி. ஏன்னா அது ஆக்சுவலாக தெரியணும் எப்படி இந்த டான்ஸு இருக்குது, யார் படிச்சிருப்பாங்க, எங்கே படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு நாங்கள் படித்தோம். ஸோ இந்த பாட்டு ஆதிவாசி மக்கள் எப்படி அறிஞ்சிருப்பாங்க தெரியுமா? அவங்க எதுக்கு பைபிளை பற்றி தெரியணும்? அவங்க நார்மலாக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கடவுள் பற்றி தெரிஞ்சிருக்கு. அது எப்படி தெரிஞ்சிருக்குன்ட்டு நம்ம ஒரு மிஷினரி பற்றி பார்ப்போம். ஓகே, 1 மினிட். ஸோ நீங்கள் மிஷினரி, நிறையா மிஷினரி கதை கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த மிஷினரி பற்றி எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா தெரியலன்ட்டு. ஆனால் இதை வச்சு ஒரு மூவி வந்திருக்கு. கடவுள் எவ்வளோ வாஞ்சியாக நம்ம மேலே இருக்காங்கன்ட்டு நல்லா காட்டுது. ஓகே, ஸோ இந்த ஸ்க்ரீன் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுதா எல்லாருக்கும்? ஓகே, ஸோ இந்த மனிதர் தான் ஜிம் எலியட். யாரு? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்களேன். ஜிம் எலியட் ஒரு மிஷினரி. ஸோ இவங்க வந்து ஒரு நார்மல் வாழ்க்கை. ஸோ இவங்களை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் யார் இவங்க. ஸோ இவங்க வந்து ஆக்சுவலி அக்டோபர் 8, 1927 அமெரிக்கா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நாடு, அமெரிக்காவில் ஒரு சின்ன பட்டணம் போர்ட்லேண்ட், ஒரேகான். ஸோ அவங்க தான் அங்கே பிறந்திருக்காரு. எங்கே? அமெரிக்காவில். யாருக்கெல்லாம் அமெரிக்கா போகணுன்ட்டு ஆசையாக இருக்கும்? எல்லாருக்கும் ஆசை. அவ்வளோ சம்பாத்தியம் அங்கே எல்லாம் இருக்குது, லாவிஷ் லைஃப் எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ இவங்க பிறந்தாங்க அங்கே. எங்கே இறந்துருக்காங்க தெரியுதா யாருக்கும்? ஈக்குவடோர். ஈக்குவடோர் வந்து ஆக்சுவலி ஒரு காட்டு பகுதி. எந்த பகுதி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமெரிக்கால இருந்து எங்கே வராங்க? ஒரு காட்டு பகுதி. அமெரிக்கா ஒரு நல்ல லைஃப் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் காட்டில் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் அங்கே இறந்துருக்காங்கன்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. எஜுகேஷன், அவங்க எஜுகேஷன் வந்து பாலிடெக்னிக் முடித்தாங்க. பாலிடெக்னிக் முடித்து அதுக்கப்புறம் மேல் படிப்பு படித்தாங்க. அது வந்து 1945லேருந்து 49 எல்லா கிராஜுவேஷன் முடிச்சுட்டாங்க. அவங்க ஒய்ஃபோட பேர் வந்து Elizabeth Elliot. Wife very important role play பண்ணுறாங்க எல்லார் லைஃப்பில். கரெக்ட் இல்லையா? ஆமாவா? நீங்கள் சொல்லுங்கள், உண்மையா இல்லையா?
எஸ், உண்மைதான். கடவுள் கொடுத்த ஒய்ஃப் வந்து வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்க தான், அவங்க ஒய்ஃப் பேர் எலிசபெத் எலியட். அவங்களுக்கு ஒரு குட்டி மகள் இருந்தால் அவங்க பேர் வந்து வெலேரி. ஓகே, அவங்க அம்மா அப்பா பேர் வந்து Fred and Clara. Next slide please. Next. Yeah. So இது வந்து காலேஜ் கிராஜுவேஷன் முடித்த உடனே 1950ல் அவங்க வந்து ஒரு சிறிய கேம்புக்கு போனாங்க. எங்கே போனாங்க? ஒரு கேம்பில் அங்கே என்னென்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கொயஞ்சா மக்கள், கொயஞ்சா இருந்து ஒரு ஊர் மக்கள் அங்கே. ஸோ அந்த கொயஞ்சா மக்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லாங்குவேஜ் எழுதி, இப்போ நம்ம கையில் பைபிள் எப்படி வந்துச்சு யாருக்கு தெரியுமா? சீகன் பால் வச்சு அவங்க அங்கே பிரிண்ட் பண்ணி நம்மளுக்கு இந்த பைபிள் இங்கே கையில் வந்திருக்கு. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, அந்த கொயஞ்சா மக்கள் ஈக்குவெடார் அந்த காட்டு பக்கத்தில் இருக்க மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், ஆனால் எப்படி சொல்லணும்னு தெரியாது. அதுக்காக அவங்க வந்து பயிற்சி எடுத்தாங்க. என்ன பண்ணாங்க? பயிற்சி எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஸ்கில், அந்த லாங்குவேஜ் எப்படி எழுதணுன்ட்டு அதெல்லாம் படிப்பு முடிச்சுட்டு அவங்க பண்ணுறாங்க. செகண்ட் சைடில் 1951 அவங்க ஃப்ரெண்ட் கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிறிய ஊழியர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சண்டே ஸ்கூல் அது பண்ணுறாங்க, ப்ரிசனில் போய் ஜெயிலில் போய் எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்கிறாங்க. அப்படி சின்ன சின்ன காரியங்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஒருத்தனோட லைஃப்பில் அமெரிக்காவில் பிறக்காங்க, லாவிஷ் லைஃப் வாழாமல் படிப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கேம்பில் போய் எங்கேயோ இருக்க மக்களுக்காக நான் பிரயாசப்பட்டு ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சிறிய சிறிய ஊழியம் பண்ணிட்டு அவங்க ஒரு லாவிஷ் லைஃப்பை விட்டுட்டு பாருங்கள் கடவுள் எப்படி அவங்கள கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்லைட் ப்ளீஸ். ஸோ இவங்க தான் அந்த மக்கள் ஆக்சுவலி. ஸோ இந்த மக்கள் முன்னாடி யாராவது போக முடியுமா நார்மலாக? கொஷன் பெறுவீங்களா? எப்படி பார்ப்பாங்க அவங்க நம்மளை? பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க, வேட்டை ஆடுவாங்க. என்ன பண்ணுவாங்க? நம்மளை வேட்டை ஆடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் தான் அங்கே இருந்தாங்க. Next slide. So இந்த மாதிரி மக்கள் தான் அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வேர்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேர்டு, ஹியோரானி. ஹியோரானி மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு இன்னொரு பேர் கொடுத்துருப்பாங்க, ஆக்கான்ட்டு. ஆக்கா. அதுக்கு அந்த மக்கள் வந்து எப்படி வாழ்கிறாங்கன்னா ஒரு சேவேஜ் லைஃப். அதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, கியூச்சான்னு சொல்லி. ஸோ இது வந்து ஹியோரானி மக்கள். அதை வந்து ரொம்ப கொடூரமாக இருப்பாங்களே. எப்படி இருப்பாங்க? ரொம்பனா ரொம்ப டேஞ்சரஸ். அவங்க முன்னாடி சீக்கிரம் போக முடியாது. அவங்க வாழ்க்கை ஒரு வாழ்க்கை வந்து ஜங்கலில் தான் இருப்பாங்க. ஆனாலும் Next slide. So இது இந்த ஸ்லைடில் இருங்க ப்ளீஸ், கொஞ்சம் பேக் போங்க. இங்கே தான் ஒரு டிசிஷன் எடுக்கணும். அவங்க ஆக்சுவலி இன்னும் அங்கே போகல, ஆனாலும் இந்த இடத்துக்கு போகணுமா வேண்டாமான்ட்டு ஒரு கொஷின் மார்க் இருந்துச்சு. லாஸ்ட்டில் படிச்சீங்கன்னா அவங்க எங்கே போகணும்? ஈக்குவடர் போகணும், இல்லாட்டி இந்தியாவுக்கு வரணும். என்ன டிசிஷன் இருக்குது அவங்ககிட்ட? ஈக்குவெடார் போகணும், இல்லாட்டி இந்தியாவுக்கு போகணும். ஆனால் தேவன் அவங்ககிட்ட பேசினதுனால அவங்க வந்து எங்கே போகிறாங்கன்னா ஈக்குவடருக்கு போகிறாங்க. நெக்ஸ்ட், இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். இவங்க யார்? எலிசபெத் எலியட், அவங்க ஒய்ஃப், அந்த சின்ன பிள்ளை வெலேரி. ஸோ இவங்க வந்து என்னென்னா இப்போ ஈக்குவடருக்கு போயிட்டாங்க. ஓகே, ஈக்குவடருக்கு வந்து அங்கே ஒரு ஸ்மால் ஜங்கலில் ஒரு சின்ன ஸ்டேஷன் மாதிரி இருக்கும், ரேடியோ ஸ்டேஷன். அங்கே தான் எல்லா ஊழியக்காரங்க வந்து கேம்ப் பண்ணுவாங்க. கேம்ப் பண்ணும்போது அந்த இடத்து பேர் வந்து ஷாண்டாய் மிஷன் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. என்னது? ஷாண்டாய் மிஷன் ஸ்டேஷன். அங்கே தான் எல்லா மிஷினரி வந்து அங்கே இருந்து அங்கே மக்கள் சுற்றி இருக்க மக்களுக்கு ஊழியம் செய்வாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து அங்கே வந்து 1955 February 27 தான் அந்த சின்ன பிள்ளை அங்கே பிறக்குது. Next slide. இந்த ஃபோட்டோ ஒரு ரியல் ஃபோட்டோ, ஐ மீன் இது மூவிலேருந்து எடுத்தது ஃபோட்டோ. ரியலாக அவங்க வந்து ஒரு பிளேன் வச்சு அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன், அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஜங்கல், அங்கே ஒரு ஸ்டேஷன் இருக்குது, பெரிய காடு. ஈக்குவடர் வந்து ஒரு பெரிய காடு. அந்த காடுக்குள்ள நிறைய மக்கள் சுற்றி சுற்றி ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த இடத்துக்கு ஈஸியாக அந்த ரோடுவேலாம் இல்லை அங்கே. ஓகே, ரோடுவே இல்லை. ஆனால் ஒரு ரிவர் இருக்குது. இந்த ரைட் சைடில் ஒரு பிளேன்ல இருந்து சைடில் ஒரு ரிவர், ரோடு மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது ஆக்சுவலி ஒரு ரிவர். ரிவர் மூலமாக அந்த ஊருக்கு போயிடலாம். ஆனால் அது கொஞ்சம் டேஞ்சரஸான இடம். ஸோ அதனால அந்த ரிஸ்க் அவங்க எடுக்கலை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிளேன் அவங்க கூட ஒரு பைலட் இருந்தாங்க. ஸோ அந்த மொத்தம் குரூப்பு 5 பேர். எத்தனை பேர்? 5 ஊழியக்காரங்க. அந்த 5 ஊழியக்காரங்கிறதுல தான் ஒருத்தர் ஜிம் எலியட். ஸோ அவங்களுக்கு என்ன ஆசைனா, எப்படியாவது சரௌண்டிங், இப்போ சாண்டியா மிஷன் ஸ்டேஷன் இருக்குது, ஓகே, ஆனால் சுற்றி நிறைய தூரத்தில் ஏதோ ஒரு மக்கள் வாழ்கிறாங்க இல்லையான்ட்டு அவங்களுக்கு தெரியணும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி இந்த பிளேனை எடுத்து அந்த காட்டில் சுற்றுவாங்க. என்ன பண்ணுவாங்க? இந்த காட்டில் சுற்றுவாங்க, மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அவங்களுக்கு? சொல்லுங்கள், என்ன வேணும்? கேட்கல. லாங்குவேஜ். இப்போ தெரியுதா அந்த லாங்குவேஜ்? அவங்க எப்போ கேம்பில் அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் மக்கள் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டாங்க. அந்த லாங்குவேஜ் வந்து இப்போ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகுது. ஸோ அந்த பிளேன்ல இருந்து சுற்றிட்டே இருக்கும்போது அவங்க வந்து லவுட் ஸ்பீக்கரில் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே யாராவது இருக்காங்களா, யாராவது இருக்காங்களான்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு டெய்லி இப்படி ஒரு எவ்வளோ 9 months பண்ணியிருக்காங்க. எவ்வளோ?
9 months. 9 months கழிச்சு ஒரு வாட்டி அவங்க பார்த்துட்டாங்க, ஒரு இடத்துல சிறிய மக்கள் இருக்காங்க, கூடாரம் போட்டிருக்கு, அது எல்லாமே இருக்காங்க. மேலே இருந்து பார்த்துட்டாங்க. அவங்க வந்து இப்போ டெய்லி வந்து டைரெக்டாக கீழே இறங்க முடியாது. ஏன்னா அந்த மக்கள் வந்து இரானிய மக்கள் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். டைரெக்டாக அவங்களால இறங்க முடியல. ஸோ அவங்க பண்ணாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிளேனில் இருந்து ஒரு பக்கெட் வந்து கீழே இறக்குவாங்க. எப்போல்லாம் அந்த பிளேன் அந்த ஏரியா கிராஸ் பண்ணுறதோ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்மால் பக்கெட்டில் கயிறு தொங்கி, இப்போ கயிறு தெரியுதா அதில் ஸ்லைடில், அந்த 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 கீழே தான் அந்த மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த ஸ்லைடில் அந்த கயிறு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கயிறில் பக்கெட்டில் ஏதோ ஒரு பொருள், ஃப்ரூட்ஸோ துணியோ, இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பக்கெட்டில் வச்சுட்டு டெய்லி அந்த இடத்துல போய் கீழே இறக்குவாங்க. ஸோ அந்த ஆதிவாசி மக்கள் என்ன பண்ணுவாங்க, வந்து அந்த பக்கெட்லேருந்து எடுத்து பார்ப்பாங்க என்னதுன்ட்டு. அவங்களுக்கு தெரியாது அது என்னதுன்ட்டு. ஆனாலும் டெய்லி இப்படி நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு நாள் என்ன ஆயிட்டுனா, இவங்க கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரிட்டர்ன் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க, என்னவா இருந்திருக்கும் return gift? Any guess? Fruits, வேற ஆரோ, வேற, சாரி யார் இங்கே ஏதாவது சொன்னாங்களே, பேரட். கரெக்ட். ஸோ ஒரு வாட்டி என்ன பண்ணாங்க, அவங்க பேரட் விட்டுருக்காங்க. இது வந்து மூவியில் காட்டியிருக்காங்க. ஆனால் இன்னொன்று ஒன்று அவங்க கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தாங்க. என்னன்னா ஒரு கறி, மட்டன் கறி இல்லை, சிக்கன் கறி இல்லை, குரங்கு கறி. அவங்களுக்கு அது டிஷ்ஷு, நம்மளுக்கு கொஞ்சம் இப்படியே ஈ நோ. ஆனால் அவங்களுக்கு அது ஃபேவரட் டிஷ்ஷாக இருந்திருக்கும். ஸோ நம்மளும் ஒரு ப்ரெசென்ட் பண்ணணுன்ட்டு அவங்க வந்து கூடைக்குள்ளே குரங்கு கறி வச்சுட்டு அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க நம்ம பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு டிசிஷன் எடுத்தாங்க, நம்ம இந்த மக்களை மீட் பண்ணுவோம் கீழே போய். ஸோ என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த மக்கள் தான் இது ஆக்சுவலி அந்த மூவிலேருந்து இந்த எடுத்த அந்த ஃபோட்டோ ஆக்சுவலி. ஸோ இந்த மக்கள் வந்து கரெக்டாக அந்த ரிவர் பக்கத்தில் இறக்குறாங்க. அந்த ரிவரோட பேர் வந்து குரேரா ரிவர். என்னது? குரேரே. So next slide. Okay, so இந்த 5 பேர் தான் இந்த இடத்துக்கு இறங்குறாங்க. ஆனால் இறங்குன உடனே அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? அட்லீஸ்ட் என்ன கொடுத்தாங்க பக்கெட்டில்? ஆ, குரங்கு கறி கிடச்சிருக்கணும், இல்லை இன்னொரு பேர்டு பேரட் கொடுத்துருக்கணும். ஆனால் என்ன ஆயிட்டுனா, என்ன நடந்திருக்கும் அங்கே? Any guess? இறங்குன உடனே ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு அவங்க மேலே இந்த ஹெரானி மக்கள் ரொம்ப டேஞ்சரஸான மக்கள். ஆனால் அவங்க என்ன நினச்சாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம செய்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, சரி நம்ம வந்து கடவுளோட வார்த்தை இவங்கள்ட்ட எப்படியாவது போய் கொண்டு சேர்க்கணுன்ட்டு இறங்குனாங்க. இறங்குன உடனே ஒரு 10 வாரியர்ஸ், ஹெரானி வாரியர்ஸ் சொல்லுவாங்க அந்த. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, இம்மீடியட் அட்டாக். அட்டாக்னா வந்து பிடிச்சி கை கட்டி அப்படியெல்லாம் இல்லை, வேற ஒரு கிளாஸ் ஜாவ்லின் த்ரோ பார்த்துருக்கீங்களா? ஜாவ்லின் த்ரோ இந்த அவ்வளோ பெரிய ஈட்டி மாதிரி டைப்பாக இருக்கும். டைரெக்டாக த்ரோ பண்ணி ஒரு ஒரு ஒருத்தர 5 பேரும் கொன்னுட்டாங்க. ஜிம் எலியட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ண போனாங்க அங்கே? அவங்கள டார்ச்சர் பண்ண போனாங்களா? எதுக்காக போனாங்க? சுவிசேஷம் சொல்லணும். சுவிசேஷம் சொல்கிறது நம்ம மேலே விழுந்த கடமை. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்ம கடமை மாறிட்டு. கரெக்ட்? தேவன் வந்து சிம்பிளாக நம்மளுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணணுன்ட்டு சொல்லிட்டாங்க. நீங்கள் தான் சுவிசேஷம் எல்லா இடத்துலையும் போய் சொல்லணும். ஜிம் எலியட் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா படித்தாங்க. படிப்பு இல்லை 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 நீ படிப்பு விட்டுட்டு இல்லை ஊழியத்துக்கு போ அப்படி இல்லை, படித்தாங்க. படித்து எங்கெல்லாம் என்னால் முடியுமோ, அமெரிக்காவில் பண்ணியிருக்கலாமா ஊழியம்? பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு அவங்க பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா? அமெரிக்காவில் நிறைய கிறிஸ்தவங்க இருக்காங்க, நிறைய வீட்டில் பைபிள் இருக்குது, அந்த பைபிளில் மேலே தூசி இருக்குது. தூசி வந்து அவங்களுக்கு சாட்சி சொல்லும். என்ன சொல்லுமா? தூசி வந்து சாட்சி சொல்லும். அப்போ புரிஞ்சுக்கோங்க அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும். ஸோ அதனால யார்கிட்ட சுவிசேஷம் போய் சேரலன்ட்டு அந்த ஒரு இடம் பிடிச்சி முயற்சி எடுத்து அந்த இடத்துக்கு போய் சந்தோஷமாக சுவிசேஷம் சொல்லான்ட்டு அங்கே இறங்கியிருக்காங்க. ஆனால் உடனே என்ன ஆயிருக்கு? அட்டாக்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சீன் இருக்குது. என்னென்னா, இவங்க மைக்கில் பேசுவாங்க. அந்த பிளேனில் மேலேருந்து போகும்போது அவங்க ஒய்ஃப்ட்ட அங்கே ஸ்டேஷன் இருக்குல்ல, சண்டே மிஷன் ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஏய் நாங்கள் இந்த மக்களை பார்த்துட்டோம். அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் சந்தோஷமாக இன்னும் என்ஜாய்மெண்ட். ஆனால் இந்த டைமில் இறங்கும் போது அவங்க அந்த சைட்லேருந்து சண்டே ஸ்டேஷன்லேருந்து இந்த பிளேனில் கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு மணி நேரம் ஆகிட்டு அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரல. 2 hours ஆகிட்டு, 3 hours அப்படியே ஃபுல் நைட் போயிட்டு ரெஸ்பான்ஸ் வரல. ஸோ உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஒய்ஃபு எல்லாருமே சேர்ந்து கவர்மெண்ட், அமெரிக்கா கவர்மெண்ட்டில் பேசி, அந்த கவர்மெண்ட் வந்து ஈக்குவெடார் கவர்மெண்ட்டை பேசி அந்த இடத்துக்கு இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் இறந்து போயிருக்காங்க. இன்னொரு பேக்ரவுண்ட் இருக்குது. இந்த மூவியில் வந்து ரொம்ப சிம்பிளாக இறந்துட்டாங்கன்னு காட்டியிருக்கு. ஆனால் அதுக்கு பேக்ரவுண்ட் என்னென்னா, அவங்க வந்து ஸ்கின் வந்து மேலே இருக்க ஸ்கின் எல்லாமே எடுத்திருக்காங்க. 5 பேர் ஸ்கின்னு எடுத்திருக்காங்க.
ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்லது பண்ணதுக்கு ஜிம் எலியட், அவங்க ராஜர் பேட்டே, நாட்டே அண்ட் எட் மெக்காலி, இவங்க 5 பேர் நல்லது பண்ணதுக்கு போனாங்க. ஆனால் ஏதோ நடந்தது. ஆனாலும் அவங்க வந்து எதுக்கு அவங்க, நான் இப்போ கன்ஃபார்மாக சொல்லுவேன், அவங்க வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்பாங்க. உண்மையா இல்லையா? ஆனால் பாயிண்ட் அது இல்லை. Next slide please. Next, next, wait. Elliot எப்படி சடன்லி காலேஜ் படித்தாங்களா, வந்தாங்களா, கேம்புக்கு போனாங்களா, முடிஞ்சாங்களா, அப்படியெல்லாம் வரலல்ல. ஸ்டார்டிங் எங்கேருந்து நடந்திருக்கு அவங்க வாழ்க்கையில்? Family, very important family, parents. அந்த பேரண்ட்ஸ் எலியட்டுக்கு எப்போல்லாம் பைபிள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஜெபம் பண்ணி சொல்லி கொடுத்துருப்பாங்க, எல்லாமே. எலியட் வந்து ஆக்சுவலி 6 இயர்ஸில், என்ன அந்த ஏஜ் வந்து செகண்ட் 6 ஏஜில் வந்து இயேசுவை அறிந்தார். அந்த உறவு, இயேசு கூட உறவு வந்து அவங்களுக்கு ரொம்ப கனெக்ஷன் ஆயிட்டு. எதனால? அவங்க parents. So very important role. நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன ரோல் இம்பார்ட்டன்ட்னா, பேரண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோ கடவுளுக்குள்ளே இருக்கீங்களோ அது வந்து உங்கள் பிள்ளைகள் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். அது பார்க்குற ரைட், உங்களை டெய்லி பார்த்துட்டு இருக்கு. டெய்லி டெய்லி அப்பா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, பைபிள் படிக்கிறாங்களா, ப்ரேயர் பண்ணுறாங்க. நம்ம தான் சண்டே கிளாஸ்க்கு போ, சண்டே கிளாஸ்க்கு போ, சண்டே கிளாஸ்க்கு போ. ஆனால் நமக்குள்ள அந்த கடவுள் நம்ம காட்டியிருக்கோமா பிள்ளைகளுக்கு? உண்மையான தேவன், அன்பான தேவன் நம்ம காட்டியிருக்கோமா பிள்ளைகளுக்கு? அது யோசிச்சு பார்க்கணும். அது நம்ம பண்ணாமல் விட்டு நான் இல்லை நீ அங்கே போ, சண்டே கிளாஸில் போ, எல்லாம் உனக்கு சொல்லி தான் நடக்காது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேரண்ட்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. தேவன், உண்மையான தேவன் அவங்களே அறிவாங்க. அறிந்ததுக்கு அப்புறம் தான் ஏஜ் 6ல் அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. Next slide. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஜேர்னி வந்து கடவுளுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் என்னென்னா, நீங்கள் தான் இந்த பிள்ளைகள் உடனே இயேசுவை அறியாது. உலகத்தில் ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது இந்த பிள்ளைகளுக்கு. நீங்களே உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லித்தர வேண்டாம், உங்களுக்கு எல்லாமே தெரியும். சின்ன பிள்ளைகளை எப்படியெல்லாம் காப்பாற்றணும், நம்மளால் 24 ஹவர்ஸ் நம்மளால் பாதுகாக்க முடியாது, யாராலையும் முடியாது, கவர்மெண்டாலையும். ஆனால் தேவனால் முடியும். நம்ம தேவனால் எல்லாமே கூடும். ஸோ அது நீங்கள் பார்த்துக்கோங்க. தேவன் இவ கூட இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் பிரயாசப்படணும். இந்த டைம்ல இருந்து பிரயாசப்பட்டே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க பெரிய ஆனதுக்கப்புறம் நீ கடவுளுக்குள்ளே இல்லையேன்ட்டு சொல்லதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. சேட்டை பண்ணட்டும், ப்ரேயர் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. எவ்வளோ நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க அவங்களுக்கு ஆசீர்வாதம். ஒரு நாள் அவங்க கண்டுகொள்வாங்க, உண்மையான தேவன் யாருன்ட்டு கண்டுகொள்வாங்க. நான் சொல்லலை இவங்களும் போய் அதே மாதிரி ஆகணுன்ட்டு. எனக்கு தெரியாது அவங்க கையில் அவங்க விதி என்ன எழுதிருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் என்ன பண்ணணும்னா, அவங்க எந்த இடத்துல போகிறாங்களோ அங்கே சுவிசேஷம் சொல்லணும்.
வீட்டில் இருந்தாலும் வசனம் டிட்ரானமி சாப்டர் 6 அங்கே வசனம் என்ன, தூங்கும் போதும் வசனம், நடக்கும் போதும் வசனம், எங்கள் கேட்லேயும் வசனம், என்ன செய்தாலும் வசனம் அவங்க கூட இருந்தால் அவங்க தேவன் கூட இருப்பாங்க. ஆனால் எந்த வேலை பார்க்கும் போதும் வசனம் அவங்க கூட இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை வந்துடும். படிக்கும் போதும் வசனம் அவங்க கூட இருக்கும், இல்லைன்னா பிரச்சனை வரும். கல்யாணம் தேவனோட வார்த்தை இல்லைன்னா பிரச்சனை வரும். நான் இப்போ கிளியராக சொல்லிடுறேன். ஸோ ஜிம் எலியட் மாதிரி அவங்க இறந்தாங்க. எது 28 இயர்ஸில் இறந்துட்டாங்க. 28 இயர்ஸ் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க 20 இயர்ஸில். ஆனால் அவ்வளோ வாஞ்சி எப்படி வந்துட்டு தேவனோட வார்த்தை எப்படியாவது சொல்லிடணும் இந்த மக்கள்கிட்ட, அந்த வாஞ்சி இருந்திருக்கு. ஓகே, ஸோ நீங்களும் என்ன பண்ணணும்னா உங்கள் பிள்ளையை நீங்கள் இப்போலேருந்து உருவாக்குங்க. இந்த உலகம் மாயமான உலகம், அழிந்து போயிடும், கூடி சீக்கிரம் அழிந்து போயிடும், அழிந்து கொண்டே இருக்கின்றது. ஸோ ராஜ நிலை இல்லாத ராஜ்யம் இதுதான். ஆனால் இட்டர்னல் கிங்டம் வந்து ஹெவனில் இருக்குது. அந்த ராஜா கூடி சீக்கிரம் வரப்போகுது. நீங்கள் பார்க்குறீங்க, நியூஸ் கேட்குறீங்க, சுற்றி உலக போர் ரெடியாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி தேவனுடைய ராஜ்யம் நமக்கு அந்த செகண்ட் கம்மிங் ஆஃப் கிரைஸ்ட் சொல்லுவாங்களாம். ஸோ அதில் வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், எடுத்துக்கொள்ளப்படணும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் எல்லாரும் ரெடி ஆகணும். ஓகே, ஸோ ஜிம் எலியட் வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள். சின்ன வயசுலேருந்து என்னெல்லாம் கடவுளுக்காக நம்மளால் பண்ண முடியுமோன்ட்டு நீங்கள் ஸ்டார்ட், நீங்கள் விதை உள்ளே போடுங்க. யாராவது வந்து இந்த கேம்பில் தண்ணி பாய்ப்பாங்க, தேவன் அறுவடை பண்ணுவாங்க. ஓகே, I hope இந்த ஜிம் எலியட் மிஷனரி ஸ்டோரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் எல்லாருக்கும். இப்போ நம்ம ரொம்ப சீரியஸாக கேட்டுருவோம், ஆனால் வீட்டுக்கு போன உடனே அந்த பாரம் போயிடும். அந்த பாரம் போகக்கூடாது. அதனால நான் உங்கள்கிட்ட விண்ணப்பம் பண்ணி கேட்டுக்கொள்கிறேன், இந்த பிள்ளைகள் ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நீங்கள் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், சப்போர்ட்டிவாக இருக்கணும். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும், நான் உன் கூட இருக்க முடியாது, ஆனால் தேவன் 24 ஹவர்ஸ் உன் கூட இருக்கலாம். அவனை மட்டும் நம்பு, என்ன நம்பாத, ஆனால் அவனை மட்டும் நம்பு அப்படி சொல்லி நீங்கள் எவ்ரிடே அவங்கள ட்ரெயின் பண்ணணும் கடவுளுக்குள்ளே. ஓகே, இந்த ஜீசஸ் நேம் I pray, amen.